குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
நான் பிளாக்கில் வாங்குறேன், காசு வேணா வா, உனக்கு சரக்கு வேணுமா நான் வாங்கி தரேன்.
ஒரு பாட்டில் 250 ரூபாயா? அவன் பிளாக்ல விற்கிறான்.
இங்கே பாரு, பிளாக்கில் விற்கிது பாரு.
அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? போலீசிடம் போட்டு கொடுத்த போதை ஆசாமி. வைரலாகும் அரியலூர் வீடியோ. அரியலூர் நகராட்சி அலுவலகத்தில் அறிவுசார் மையம் மற்றும் அதனுடன் நூலகமும் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தினை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். அப்போது இந்த நிகழ்விற்காக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் ஏராளமாக வந்துள்ளனர். இதனால் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் உள்ளூர் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த போலீசாரில் சிலர் சாலையோரத்தில் ரோந்து சென்றுள்ளனர். அப்போது ஏராளமான வாகனங்கள் தாறுமாறாக சென்று கொண்டிருக்கும் பரபரப்பான சாலையின் நடுவே சுமார் 50 வயது மதிக்கத்தக்க ஆசாமி ஒருவர் சுருண்டு கிடந்துள்ளார். அப்போது அந்த வழியாக சென்ற பலரும் ஏதோ விபத்து நடந்திருக்குமோ என்ற பயத்தோடு சென்றுள்ளனர். இந்நிலையில் இதனை கண்ட போலீசார் சிலர் இந்த ஆசாமியை யாரேனும் தாக்கியிருப்பார்களோ என்ற சந்தேகத்தில் அங்கு சென்று பார்த்துள்ளனர். ஆனால் அந்த ஆசாமியோ ஆழ்ந்த மயக்க நிலையில் இருந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியான போலீசார் அவரை பிடித்து தூக்கி அமர வைக்க முயன்றுள்ளனர். அப்போதுதான் போலீசாருக்கு தெரிந்திருக்கிறது, கீழே விழுந்திருக்கும் நபர் விபத்தினாலோ அல்லது யாரோ தாக்கியதனாலோ விழவில்லை, மாறாக அளவுக்கு அதிகமாக போதை அருந்தியதால் மயங்கி கீழே விழுந்துள்ளார் என்று. ஆனாலும் அவரை சாலையிலேயே விட்டுவிட்டு சென்றால் அவர் மீது ஏதேனும் வாகனங்கள் மோதுவதற்கான வாய்ப்பிருக்கிறது என அஞ்சிய போலீசார் அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்து அவரை எழுப்பியுள்ளனர். நீண்ட உறக்கத்திற்கு பிறகு எழுந்த அந்த போதை ஆசாமி தண்ணீர் பாட்டிலை பார்த்தவுடன் தனக்கு தண்ணீர் வேண்டும் என அவசரமாக சைகை காண்பித்துள்ளார். உடனே அங்கிருந்த போலீசாரில் ஒருவர் அவருக்கு தண்ணீர் கொடுத்துள்ளார். ஆனால் தண்ணீரை குடித்த பிறகும் அவரால் எழுந்து செல்ல முடியவில்லை. இதனால் போலீசார் இருவர் சேர்ந்தாற்போல் தூக்கி கொண்டு சாலையின் ஓரமாக உள்ள ஒரு மரத்தடியின் நிழலில் படுக்க வைத்துள்ளனர். அப்போது அதுவரையில் மயக்கத்திலிருந்த போதை ஆசாமி திடீரென பேச ஆரம்பித்து ஏதேதோ உளறி இருக்கிறார். அவரை மறுபடியும் ஆசுவாசப்படுத்திய போலீசார் சிரித்து கொண்டே, மணி 12 கூட ஆகல, உனக்கு எப்படி சரக்கு கிடைச்சது என கேட்க, போலீஸ்காரங்க மாமூல வாங்கிக்கிட்டு பிளாக்ல விற்க விடுறாங்க எனவும், நீங்க விற்க வரலன்னா நான் எப்படி குடிப்பேன் என்ற விதத்தில் போலீசாரிடமே உளறி இருக்கிறார். அப்போது அவர் பேசுவதையெல்லாம் கேட்ட காவலர் ஒருவர், பிளாக்ல பாட்டில் என்ன விலை விற்கிறாங்க என கேட்டிருக்கிறார். உடனே போதை ஆசாமி ஒரு பாட்டில் 250 ரூபாய்க்கு விற்பதாக கூறி கடுப்பாகியுள்ளார். இதை கேட்ட போலீசார் சிரித்து கொண்டே அவரை ஒரு வழியாக படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். சாலையில் போதை தலைக்கேறிய நிலையில் படுத்து கிடந்த மது பிரியரை போலீசார் தூக்கிச் சென்று ஓரமாக படுக்க வைக்கும் காட்சியை தனது செல்போனில் வீடியோ எடுத்த ஒருவர் அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் தற்போது வைரலாகி வருகிறது.
தண்ணி தண்ணி நான் நீ பிள்ளைகளை போலீஸ்காரன் நீங்கள் வாங்கிக்கிறீங்க காசு, இது என்ன கேட்குறீங்க? நான் பிள்ளைகளை வாங்குறேன், காசு வேணா வா, உனக்கு சரக்கு வேணுமா நான் வாங்கி தரேன்.
காலையில் மணி
அப்போ நீ குடிக்கிறேன்னா நீங்கள் உங்களால் நீங்கள் வந்து
12 மணிக்கு தானே கடை திறக்கும். அதுக்குள்ளே எங்கே போனேன்?
இங்கே பாரு, பிள்ளைகளை விற்கிது பாரு.
பாத்தியா?
அப்போ போலீஸ்காரன் நீ நிற்கிற போது நான் என்ன பண்ணுவேன்? குடிக்கிறேன்னு நான் குடிப்பேன். நீ வாங்குறீ என்ன பண்ணுவேன்? நீங்கள் நீ கப்பத்தில் காசு வாங்குறீங்களா?
வாங்க.
எனக்கு தெரியாமல் இல்லை. சரக்கு குடிக்கிறேன்னா நீங்கள் சரக்கு நீங்கள் விற்கலாம், பிள்ளைகளை போலீஸுக்காரனை கமுத்திரம் வாங்கி நீங்கள் வைக்கிறீங்கன்னா நான் குடிப்பேன். நான் குடிக்கிறேன்னா நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.